எங்க மலர் பால் வாங்க தான் போறாளாட்டு இருக்குது. மலரே மலரே. சீதக்கா நீங்களா? வாங்கக்கா, எங்க பால் வாங்குறக்கா போறீங்க? ஆமா மலர், பால் வாங்குறதுக்கு தான் போயிட்டு இருந்தேன். எங்க நீ பால் வாங்குறதுக்கு தான் போறியாட்டு இருக்குது? பால் பாத்திரமெல்லாம் கையில வச்சிருக்கிற. ஆமாக்கா, நானும் இப்பதான் வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு சரி பால் வாங்கிட்டு வரலான்ட்டு அப்படியே கிளம்புனேன். சரி வாங்கக்கா போகலாம். காளிமக்கா. ஆ வா சீதா, வா மலரே. என்னக்கா பாலெல்லாம் கறந்தாச்சுங்களா? ஆ இந்நேரமாச்சு மலர், இப்போதான் எல்லாம் கறந்து கொண்டு போய் சொசைட்டியில் ஊற்றிட்டு அப்புறம் இங்கே பார் மாட்டு கொட்டகையிலெல்லாம் எல்லாம் கூட்டி எடுத்துட்டு அப்புறம் இப்போதான் வைக்க போலெல்லாம் மாட்டுக்கு போட்டேன். சரி வாங்க, ஆ பாத்திரத்துக்கு கூட பால் ஊற்றிட்டு வரேன். என்ன சீதா, நேற்று தேன் வீட்டுக்கெல்லாம் போனீங்களே, எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டீங்களா? எப்போ வராங்களாமா? ஆ நாங்கள் போய் நேற்று நாலு பேர் சொல்லிட்டு தாக்கா வந்தோம். தேனோட மாமியார் மாமனார் எங்கேயோ வெளியூர் கோயிலுக்கு போயிருக்கிறாங்களாமா, அவங்க வரக்கு ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னாங்க. சரி அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை தான் வருவாங்களாட்டு இருக்குதுக்கா. ஆ சரி சீதா, ஞாயிற்றுக்கிழமையே வரட்டும், நல்லதா போச்சு விடு. எல்லாரும் பிள்ளைங்க எல்லாருமே அன்னைக்கு வீட்டில் தான் இருப்பாங்க. இதெல்லாம் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சோம்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். சரி கறி அப்புறம் அதெல்லாம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையே வாங்கிக்கலாம். அப்புறம் இன்னும் ரெண்டு நாள் கிடக்குது இல்ல. சரி அவளுக்கு ஏதாவது துணிமணியெல்லாம் வாங்கணும், அது வேணா இன்னைக்கு நாளைக்கு போய் எடுத்துட்டு வந்துடலாமா? ஆ சரிக்கா, இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நாளைக்கு வேணா போய் எடுத்துட்டு வந்துடலாக்கா. ஆ சரி சீதா, இன்னைக்கு நாள் எனக்கும் வர முடியாது. பாரு இப்பதான் மாட்டு வேலையே முடிஞ்சது, இனி அடுப்பு வேலை இருக்குது. இனி அப்புறம் தோட்டத்துக்கு வேற இன்னைக்கு போவோம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு புளி ம புளிங்காயெல்லாம் பொரிச்சதெல்லாம் இன்னும் தட்டவே இல்லை, ஒன்றும் பண்ணல, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. ஆமாக்கா, நாங்களும் அன்னைக்கு பொரிச்சிட்டு வந்தது இன்னும் அதுவும் தட்டி கொட்டை எடுக்கல, ஒன்றும் எடுக்கல, எல்லாம் அப்படியே தான் மூட்டையில போட்டு கட்டி வச்சிருக்கிறேன். எல்லாம் பார்க்கணும். சரி பொறுமையாக அது பண்ணிக்கலாம். சரி இவங்கெல்லாம் வந்துட்டு போகட்டும், அப்புறம் வேணா ஒரு ரெண்டு மூணு நாள் போகட்டும், அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு நானும் முட்டுட்டக்கா. அப்படியே கட்டி வச்சது அப்படியே கிடக்குது. அப்பவே முசுவா எல்லாம் பண்ணியிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். அது அப்படியே விட்டா நின்று போகுது அந்த வேலை. என்னதான் பண்றது போங்க. ஆமா சீதா, இந்த வேலையிலே பார்த்துட்டு போன மாசம் ரேஷன் கூட வாங்க போகல சீதா நான். என்ன காளிமாக்கா, நீங்களும் ரேஷன் வாங்கலையா? நாங்களும் அன்னைக்கு ரெண்டு பேரும் நானும் சீதக்காவும் ரேஷன் கடைக்கு போகலான்னு பைய எடுத்துட்டு கிளம்புனோம். அப்புறம் பார்த்தாங்க பொருள் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு நிலா வந்து சொன்னாலாம். அதுக்கப்புறம் நாங்களும் போகவே இல்லை. அதுக்கப்புறம் மாசமே முடிஞ்சிருச்சு, நாங்களும் ரேஷனே வாங்கலையாட்டு இருக்குது. இந்த மாசமாச்சும் கொஞ்சம் முதல்ல போய் வாங்கிட்டு வந்துடுவோனுக்கா. அப்படியா மலரே? சரி சரி, நீங்கள் வாரப்போ ஒரு ஃபோன் பண்ணுங்க, நானும் வர்றேன். எனக்கு நான் போகிறப்போ ஒன்றுமே இருக்கவே மாட்டேங்குது, அதனாலேயே ஒன்று ரெண்டு வாட்டி போயிட்டு போய் திரும்பி வந்துட்டேன். சரி நீங்கள் வாரப்போ சொல்லுங்க, நானும் வந்து வாங்கிக்கிறேன் அப்படியே. ஆ சரிங்கக்கா, போகிறப்ப சொல்கிறேன் வாங்க. எங்கக்கா சிம்ரனோட அப்பாவை பார்க்கவே முடியல. அன்னைக்கு சிம்ரனை கூட்டிகிட்டு வந்த அன்னைக்கு பார்த்தது, அதுக்கப்புறம் ஆளவே காணோம், ரொம்ப நாள் ஆச்சு. என்ன சீதா பண்றது, நானே அவரை பார்க்கவே முடியறது இல்லை. நல்லா பஞ்சாயத்து தலைவரா இருக்கிறாரு இப்போ, என் நேரம் அந்த பஞ்சாயத்து வேலையை தான் போய் பார்த்துட்டு இருக்கிறாரு. அது இதுன்னு எதையாவது சொல்லிட்டு போயிடுவாரு. தோட்டத்தரவு கூட அதிகமா போறது இல்லை. நானே தான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கிறேன்.
இந்த பையன் வேற இப்ப வந்தா கொஞ்சம் தேவலைன்னு தோணுது. அவனும் இப்ப வர அப்ப வரேன்ட்டு நாளை தள்ளி போட்டுட்டே இருக்கிறான். இன்னும் பையனை வந்த பாட்டை காணோம். அவன் வந்தாலாச்சும் எனக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்க்கா பையன் எப்பதான் வரான்னு சொன்னா? பார்க்கலாம் சீதா, பொங்கலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறான். நீ வரானா இல்ல அன்னைக்கு ஏதாச்சும் காரணத்தை சொல்றானா தெரியல. சரி நானாச்சும் போய் பையனை பார்க்கலாம்னு நினைப்பேன். எங்க என்னால போக முடியுது? நான் போயிட்டு இங்க எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, ஒரு வேலையும் நடக்காது. இதுக்கு பயந்துட்டு நானும் போகாமையே இருக்கிறேன். எங்கக்கா சிம்ரன் என்ன பண்றா, எந்திரிச்சிட்டாளா? ஆ இப்பதான் எழுப்பி விட்டுட்டு வந்த மலரே, குளிக்க போயிருக்கிறான். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பணும்ல. ஆ சரிக்கா, நாங்க போயிட்டு வரோம். சரி நீங்களும் போய் சமைக்கிற வேலை பாருங்க. நான் என்ன சமைக்கிறதுன்னு இன்னும் தெரியல எனக்கு. இந்த போற வழியில இதையே யோசனை பண்ணிட்டு போகணும் மாட்டிருக்கு. சரி வர காளிமாக்கா. ஆ சரி சீதா, சரி போயிட்டு வாங்க போங்க. என்ன பாட்டி பேத்தி இங்கேதான் இருக்கிறீங்களா? அத்தை வாங்க அத்தை, காப்பி போட்டு வச்சிருக்கிறேன், குடிங்க வாங்க. ஆ என்ன நிலா காப்பி போட்டியா? சரி இங்கே அப்படியே எடுத்துட்டு வர வேண்டியதுதானே, இன்னும் உள்ள வந்து குடிக்காட்டி என்ன? சரி போ, பிள்ளைக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்துட்டு எனக்கு ஒரு கிளாஸ்ல காப்பி ஊற்றிட்டு இப்படியே கொண்டு வா, இங்கே குடிச்சுக்கலாம் போ. புள்ள விளையாடிட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது, இனி உள்ள கூட்டிகிட்டு வந்து அழுக ஆரம்பிச்சிருவா. ஆ சரிங்க அத்தை, எடுத்துட்டு வரணுங்க. அம்மா இன்னைக்கு என்னத்தை சமைக்கலாம்? போ ஏதோ ஒன்று செய், அன்னாடு நான் சொல்லி சொல்லி தான் செய்வியா? ஏதோ ஒன்று இருக்கிறத வச்சு செய்ப்போ. சரி பிள்ளைக்கு கொஞ்சம் இட்லி ஊற்றி வச்சிரு ஒரு அடசலாச்சு. அவ இட்லி தான் தீம்பா, வேற எதுவும் கொடுத்தா திங்க மாட்டா இவ வேற. சரி என்ற வாயன் எந்திரிச்சிட்டானா என்ன? ஆ அவர் நான் எந்திரிக்கிறப்பவே எங்கேயோ ஃபோன் பேசிட்டு இருந்தாரு யார்கிட்டயோ. நானும் அந்த பேச்சு சத்தம் கேட்டதே எந்திரிச்சு வந்தேன். சரி காஃபி போட்டு வச்சுட்டு சரி உங்களை காணோம்னு சொல்லிட்டு இப்படியே வெளியே வந்தேன். சரி இருங்கத்தா, உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அவரை கொண்டு போய் கொடுக்குறேன். அம்மா பால் கொண்டு வாங்கம்மா, பேசிட்டே இருக்கீங்க. ஆ சரி சரி இரு குட்டிமா கொண்டு வரேன். சரி போனில முதல்ல அவளுக்கு கொண்டு வந்து கொடு, இல்லாட்டி உடனே அழுக ஆரம்பிச்சிருவா. ஆ சரிங்க அத்தா, இருங்க கொண்டு வரேன்.
யார் இது? இவளா? இவ எதுக்கு காலையிலேயே ஃபோன் பண்றா? என்னன்னு கேட்கலாம்.
Hi Karthik, good morning Karthik. Call attend பண்ணிட்டு பேசவே மாட்டேங்கிறீங்க, பிஸியாக இருக்கீங்களா?
Hi baby. ஆ நான் சும்மா தான் இருக்கேன். இப்போதான் எந்திரிச்சேன்னா காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். சரி அப்பதான் உன் கால் வந்துச்சு, சரி எடுத்து பேசிட்டு இருக்கேன். சரி என்ன விஷயம் சொல்லு.
கார்த்திக், நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வரமாட்டேன், கொஞ்சம் ப்ராஜெக்ட் பற்றி எல்லாம் டிஸ்கஷன் பண்ணணும். நீங்கள் வேணா கொஞ்சம் வெளியே வரீங்களா? நம்ம வெளியே மீட் பண்ணலாமா கார்த்திக்? என்ன இந்த ஆள் காலையிலேருந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறான் ரொம்ப நேரமாக. அப்படி யார்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கிறான்னு ஒன்றும் தெரியலையே. காஃபி கொண்டு வந்து வச்சு கூட என்ன நேரமாச்சு, இன்னும் குடிக்கவே இல்லையாட்டு இருக்குது.
ஆ ஓகே மஞ்சு, மீட் பண்ணலாம் மஞ்சு. சரி, நான் ரெடி ஆயிட்டு கால் பண்ணுறேன்.
ஆ ஓகே கார்த்திக், பாய்.
ஆ bye baby.
பேபியா? இவன் இந்த பேபி கீபினால அவகிட்ட தானே பேசுவான். ஒருவேளை அவள் தான் ஃபோன் பண்ணியிருக்கிறாளோ?
ஆ என்ன இவ வேற இங்கே தான் நின்றுட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. ஒருவேளை நம்ம பேசினதெல்லாம் கேட்டிருப்பாளோ?
என்னங்க காஃபி கொண்டு வந்து வச்சு என்ன நேரமாச்சு, குடிக்கவே இல்லையாட்டிருக்குது. யார்கிட்ட இவ்வளோ நேரம் ஃபோன் பேசிட்டு இருக்கிறீங்க?
ஆஃபீஸ்ல இருந்து தான் நிலா கால் பண்ணியிருந்தாங்க. காஃபி தான் குடிச்சிட்டு இருந்தேன். சரி, ஃபோன் வந்தது அப்படியே வச்சுட்டு பேசிட்டே இருந்துட்டு அப்புறம் காஃபி இருக்கிறதையே மறந்துட்டேன் போ நான்.
என்னங்க வெடிஞ்சு வெடியாம இருக்குது, அதுக்குள்ளேயே ஆஃபீஸ்ல இருந்து கூப்பிடுவாங்களே என்ன?
ஆமா நிலா, இப்பெல்லாம் அப்படிதான் கூப்பிடுவாங்க. இது பத்தியெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? நீ வீட்லயே இருக்கிறதுனால இதெல்லாம் உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ஏன் எனக்கு வீட்ல இருந்து எதுவும் தெரியாதுங்களா? ஆ ஆஃபீஸே என்ன திறந்துருக்க மாட்டாங்க, அதுக்குள்ள ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்றாங்கன்னு சொல்றீங்க. ஏன் ஆஃபீஸ் நேரத்துல தானே கூப்பிடுவாங்க.
ஐயோ, இவ என்ன இப்படி கேள்வி கேட்குறா? சரி அது விடு நீலா. சரி, நான் உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன், என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த ஆள் பார் எப்படி பேச மாத்தி பேசிட்டு இருக்கிறான்னு. ஆ அவகிட்ட தான் பேசியிருக்கிறான், நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு மழுப்புறானாமா. பார்க்குற பார்க்குறையா எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு பார்க்குறேன். உனக்கு வைக்கிற இரு ஒரு நாளைக்கு பூசை. நீ என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
இந்தா நீலா, உனக்கு ஹேண்ட்பேக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்குதான்னு பாரு.
எனக்கு எதுக்குங்க ஹேண்ட்பேக் எல்லாம்? நானே வீட்டில் தானே கிடக்கிறேன். நான் எங்கே வேலை வெட்டிக்கா போகிறேன், இல்லை உங்களை மாதிரி ஆஃபீஸ்க்கா போகிறேன் ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போகிறக்கு? அதெல்லாம் எதுக்கு எனக்கு வாங்குனீங்க? அதெல்லாம் கொண்டு போய் யாராச்சும் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு கொடுங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏன் நீலா இப்படி பேசுற? நான் உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். சரி விடு, வேணும்னே எடுத்துக்கோ, இல்லை வேண்டாட்டி யாருக்காச்சும் கொடுத்துட்ற விடு.
ஆ சரி சரி, யாருக்காச்சும் கொடுத்துருங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த ஆள் பண்ணுறதுக்கு நம்ம கேள்வி கேட்டால் நம்மளை வீட்டில் இருக்கிறான்னு சொல்லி மட்டம் தட்டி பேசிட்டு நமக்கு இப்போ ஹேண்ட்பேக் வாங்கி கொடுக்குறோம். நம்ம ஹேண்ட்பேக்கு இவன் இந்த ஆள் கொடுத்துட்டா நான் அப்படியே பல்ல காமிச்சிட்டு இழிச்சிட்டு வாங்கிடுவேன் நினச்சிட்டானாட்டு இருக்குது. இன்னும் என்னை பற்றி இந்த ஆளுக்கு தெரியல. இருக்கட்டும் இருக்கட்டும் பார்த்துக்கிறேன்.
நல்ல வேலை இந்த லேடி கிட்ட தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம், நிலா கண்டுபிடிக்கலன்னு நினைக்கிறேன். அவளுக்கு மட்டும் தெரிஞ்சிருந்ததுன்னா நம்மளை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பா. நல்ல வேலை அதுக்குள்ளே பேகு அது இதுன்னு சொல்லி சமாளிச்சிட்டோம். நானே இந்த லேடிக்கே கூப்பிட்றதே இல்லை. தேவையில்லாமல் வம்பளை அடிக்கடி ஏதாவது ஃபோன் பண்ணி நம்மளை வம்பளை சிக்க வச்சிருது. என்ன பண்ணி தொலைறது? நம்ம ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கிறதால நம்மளும் அப்படியே போக வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் இந்த நிலா புரிய மாட்டேங்குது. அவகிட்ட பேசினாலே இவ கோவப்படுறா. சரி என்ன பண்ணுறது, இந்த பேக் வேற பிடிக்கலன்னு சொல்லிட்டா. சரி ஏதோ கோவத்தில் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். சரி நம்ம இங்கேயே வச்சிடலாம், அப்புறமா அவளே எடுத்துக்குவா.
பேராண்டி என்ன சாப்பிட்டியா சாமி? பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டியா? ஆ சாப்பிட்ட பத்தா. ஆட்டோக்கார மாமா வேற வந்துருவாங்க. நீங்க வந்து என்ன ஆட்டோ ஏத்தி விட வரீங்களா பத்தா? ஏன் பேராண்டி உங்க அம்மா எங்க போனா? அவ தான் அண்ணாடு வந்து ஆட்டோ ஏத்தி விடுவா. இன்னைக்கு என்ன காணோம், எங்க போயிருக்கிறாவா? அப்பத்தா அம்மா உள்ள சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அப்பத்தா. நான் நேரமாச்சு வாங்கம்மான்னு சொன்னா இருடா வர்றேன், கொஞ்ச நேரம் இல்லடா நான் சாப்பிட்டுட்டு தான்டா வருவேன் அப்படின்னு என்னை திட்டுறாங்க அப்பத்தா. இவள பையனை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டா இவ திங்களால, அதுக்குள்ள இவளை காத்துறோம். அடியே சின்ன புள்ள, எனக்கு வேற முட்டியெல்லாம் வலிக்குது. அடியே சின்ன புள்ள.
டேய் என்னடா இங்கே நின்றுட்டு இருக்கிற? ஆட்டோ வந்துருச்சு வாடா. நான் உன்னை அங்கே தேடிட்டு இருக்கிறேன், இங்கே அப்பத்தா கிட்ட பேசிட்டு நின்றுட்டு இருக்கிறியா?
எங்கடி இந்த பக்கம் இருந்து வர்ற? உன்ற வயல் நீ உள்ள சாப்பிட்டுட்டு இருக்கிறத சொன்னா ஆட்டோ ஏத்தி விடுறதுக்கு வரமாட்டேன், சாப்பிட்டுட்டு தான் வருவேன்னு சொன்னான்னு வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. என்னை கூப்பிட்டுட்டு இருந்தா, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன்.
அத்தா இவனுக்கு ஊட்டி விட்டுட்டு மிச்சம் வச்சுட்டான்னு சொல்லி அதை தான் ரெண்டு வாய் போட்டேன். அதுக்குள்ளே இவன் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறானாட்டு இருக்குது. நான் அப்படியே அங்கேயே தட்டு வச்சுட்டு நான் இப்படி பொடக்காளி பக்கம் வந்தேன். இவன் வாடா ஆட்டோ வந்துருன்னு இவங்ககிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். வந்து இங்கே நின்றுட்டு இருக்கிறேன், நான் நின்றுட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு. வாடா டேய், வண்டி வந்து நிற்கிது வா முதல்ல.
அப்பத்தா பாய் அப்பத்தா, நான் போயிட்டு வரேன். நான் வரும்போது எனக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் நீங்க செஞ்சு வச்சிருக்கணும், சரி அப்பத்தா? ஆ சரி பேராண்டி, நான் செஞ்சு வைக்கிறேன். சரி நீ பார்த்து பத்திரமா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வா. ஆ சரிங்க அப்பத்தா, பாய் அப்பத்தா. ஆ பாய் பாய், பத்திரமா போயிட்டு வா சாமி.
என்ன நம்ம ஆளுங்களை ஒருத்தரி காணோம். என்னமோ அங்கே போகணும் இங்கே போகணும், நாங்கள் நேரமாக வா அப்படின்னு சொல்லி விட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா இன்னும் ஒருத்தருமே வரல. சரி இங்கே எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கிறது? சரி எதுக்கு சீத்தக்கா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரலாம். சீத்தக்கா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் அங்கே வருவீங்கன்னு சொல்லிட்டு இங்கே அங்கே போகணும் இங்கே போகணும் சீக்கிரமாக வா நீங்கள் நேற்று எல்லாரும். நான் வந்து பார்த்தா ஒருத்தரி காணோம். சரி அதான் உங்கள் வீட்டுக்கு தான் போனேன். அப்புறம் அம்மா வா அங்கே பெரிய வீட்டுக்கு போயிருக்கிறாங்கன்னு சோனி சொன்னான். சரி அதான் இங்கே வந்தேன். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இப்போ?
ஆ வா சின்ன புள்ள, வா வா.
கடைக்கு போகணும் அங்கே போகணும் நீங்கள் அப்புறம் இங்கே வந்து இருக்கிறீங்க.
ஏன் சின்ன புள்ள, உங்க அண்ணி உனக்கிட்ட எதுவும் சொல்லலையா? நானும் மலரும் காலையில பால் வாங்குறதுக்கு காளியம்மக்கா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அந்த அக்கா கிட்ட பேசிட்டு இருந்தோமா, சரி இன்னைக்கு ஏதோ வேலை இருக்குது, சரி இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தானே வருவாங்க, நாளைக்கு போய் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. சரி அதனால தான் சரி நானே கொஞ்சம் இன்னைக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி நாளைக்கே போய்க்கலாம்னு நினைச்சிட்டு சொல்லிட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க நினைச்சா யாரும் சொல்லலையா சின்ன புள்ள?
இங்கே வந்து என்னக்கா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அது சரிக்கா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இங்கே தனியாக வந்து?
அதுவா சின்ன புள்ள, இங்க கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு தான் வந்தா. கொஞ்சம் வெளியெல்லாம் புல்லுங்கெல்லாம் முளைச்சு கிடந்ததா, சரி அதெல்லாம் செடி விட்டுட்டு சரி எல்லாம் கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கலாம். பொங்கலுக்கு வேற என்ற குழந்தையெல்லாம் வர்றாளாட்டு இருக்குது ஊர்ல இருந்து. எங்க அத்தை மாமா அங்கதான் இருக்கிறாங்க, வரும்போது அவளை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி அவ வந்தா இந்த வீட்டுல தான் தங்கணும்னு சொல்லுவா. சரி மாமாவும் சரி நீ சும்மா இருக்கிற நேரத்துல போய் பெரிய வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரா. சரி இப்போதைக்கு எல்லாம் வெளியே மட்டும் சுத்தம் பண்ணி இருக்கிறேன், இன்னும் உள்ள வேலையெல்லாம் இருக்குது. சரி அது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் லீவ் விட்டாங்கன்னா அப்புறம் கூட்டிட்டு வந்ததா உள்ள எல்லாம் கொஞ்சம் ஒட்டரை அடிச்சு எல்லாம் தொடச்சு விடுவான்னு சின்ன புள்ள.
அப்படியாக்கா, சரி சரி வரட்டும். அந்த புள்ள வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா?
ஆமா சின்ன புள்ள, அவ வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, ஊர் பக்கமே வரவே இல்லை. சரி அதான் பொங்கலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாளாட்டு இருக்குது. சரி அதான் கொஞ்சம் வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கலாம் நேரம் கிடைக்கிறப்பவே. அப்புறம் இந்த நேரமே இருக்காது சின்ன புள்ள, வேலை இங்க நிறைய கிடக்குது. சரி வா சின்ன புள்ள, இனி மிச்சத்தை அப்புறம் பாத்துக்கிறேன். சரி நான் இன்னும் சாப்பிட கூட இல்லை, இப்படியே வந்துட்டேன். எனக்கே கொஞ்சம் கிறக்கமா இருக்குது. நீ சாப்பிட்டியா சின்ன புள்ள?
நானும் ஏதோ பையன் மிச்சம் விட்டது மட்டும் சாப்பிட்டுட்டு சரி பையனை ஆட்டோவில் ஏற்றி விட்டுட்டு சரி இப்படியே வந்தேன்.
சரி வா சின்ன புள்ள, போய் சாப்பிடலாம் வா. என்னக்கா பணியாரமா சுட்டீங்க? ரொம்ப நல்லா இருக்குதுக்கா பணியாரம். ஆமா நீலா, சரி கலைக்கு வச்சிருந்த பணியாரம் சுட்டுருக்குதா, அப்புறம் பிள்ளைங்க ஒருத்தர் கேட்கலையா, சரி அவங்களுக்கு ஒரே ஒரு அடசல் தான் போட்டு கொடுத்தா, சோனி மட்டும் தான் சாப்பிட்டாலாட்டு இருக்குது. அப்புறம் மிச்சமாவும் அப்படியே இருந்ததா, சரி அப்புறம் நம்ம மூணு பேர்த்துக்கு அளவா சுட்டுட்டு வந்தேன். சரி சாப்பிடு சின்ன புள்ள.
ஆ சாப்பிட்றக்கா, பணியாரம் நல்லா இருக்குதுக்கா. ஏன் நிலா நீயும் சாப்பிடவே இல்லையே காலையில்? ஏன் தன்னை போல் என்னமே வேசிட்டு ரோட்டில் வந்துட்டு இருந்த?
என்னடி சின்ன புள்ள பண்ண சொல்ற? எல்லாம் என்ற புருஷனை பத்தி தான் யோசனை பண்ணிட்டே வந்துட்டு இருந்தேன்.
ஏண்டி அவருக்கு என்ன, நல்லா தான் இருக்கிறாரு.
அவரெல்லாம் நல்லா தாண்டி இருக்காரு, நான் தான் நல்லா இல்லடி. ஏனிலா என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற? இல்லக்கா, எதை எடுத்தாலும் எப்ப பார்த்தாலும் நம்ம ஏதாச்சும் கேள்வி கேட்டோம்னா உனக்கு ஒன்றும் தெரியாது உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு எப்ப பார்த்தாலும் நம்மளை மட்டம் தட்டியே பேசிட்டு இருக்கிறது. எனக்கே எரிச்சலா வருதுக்கா. அதனால தான் நான் பேசாம சாப்பிட கூட எனக்கு தோணவே இல்லை, நான் பாட்டுக்கு வந்துட்டேன். சரி உடனே எல்லாம் சரியா போயிடும், எல்லாம் குடும்பம்னா அப்படி இப்படிதான் இருக்கும், என்ன பண்றது, எல்லாம் அனுசரிச்சு தான் போகணும். சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆடி இதுக்கா போய் இப்படி உட்காந்துட்டு இருக்கிற? பேசாம சாப்பிடுடி.
என்னக்கா தேனுக்கு ஏதோ குடுக்கறதுக்கெல்லாம் வாங்கணும்னு சொன்னீங்க, எப்பக்கா போறோம்? நாளைக்கு தான் நிலா போறோம். காலையில காளி மக்காட்ட பால் வாங்குறதுக்கு போறப்ப இதை பத்தி கேட்டேனா, சரி அந்த அக்காவும் நாளைக்கு போலாம்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். சரி நாளைக்கு போய்க்கலாம் நீலா. அப்படியாக்கா, சரிக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.